அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு 30 நாள் இருக்குது group4 எக்ஸாமுக்கு. எல்லாரும் ஸ்பீடாக படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த கடைசி ஒரு மாதம் டெஸ்ட்டு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, படித்ததே திரும்ப ரிவிஷன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ ஏதோ ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த ஒரு 30 நாள் அப்படிங்கிறது இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கீங்களாங்கிறத செக் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ, சரிங்களா? அதாவது group4 முடிஞ்சதுக்கப்புறம் இமீடியட்டாக நமக்கு group2 call for இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இதுலேயே நமக்கு குரூப் 1 இடையில நடக்க போகுது. ஸோ இதுக்கப்புறமும் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருக்கிறதுனால கரெக்டாக படிங்க. அப்படியே ஒரு டைம் படிக்கிறத நீங்கள் அடுத்தடுத்து எழுதிக்கலாம், ஓகேவா? இந்த இதில் என்ன அப்படின்னா, சும்மா சில விஷயங்களை நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்களா, சில விஷயங்களை செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இது. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு. கண்டிப்பாக எல்லாரும் ஏதோ ஒரு டெஸ்ட் எழுதிட்டு இருப்பீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஸோ இதோடைய உண்மையான பயன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, டெஸ்ட் அப்படிங்கிறது நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற கொஸ்டின் அப்படியே எக்ஸாமில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிற எண்ணத்தோடு எழுதுறது டெஸ்ட்டு கிடையாது. ஒன்று. ரெண்டு, டெஸ்ட் அப்படிங்கிறது நம்ம நிறைய மார்க் எடுத்தால் ரொம்ப எனர்ஜியாகவும், ரொம்ப கம்மியாக மார்க் எடுத்தால் லோவாகிறதும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நடக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, இந்த டெஸ்ட் எல்லாமே நீங்கள் போய் கவர்மெண்ட் எக்ஸாமுங்கிற அந்த ஒரே ஒரு நாள் ஃபைனல் எக்ஸாம் எழுதுவீங்கல்ல, அந்த எக்ஸாமுக்காக ஒரு பயிற்சி தான் இது எல்லாமே. ஸோ இந்த டெஸ்ட் அப்படிங்கிறத எழுதும்போது கண்டிப்பாக மார்க் கம்மியாக இருக்கும்போது லோவாக ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? அந்த மார்க் கம்மியானதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத தேடுங்க. அதுக்கு தான் உங்களுக்கு டைம் இருக்குது. அதை நினச்சி ஃபீல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை. அந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போது ஏன் மார்க் குறைஞ்சதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இம்மிடியட்டாக அதை சரி பண்ணி அடுத்த டெஸ்ட்டில் அந்த மார்க்கை இம்ப்ரூவ் பண்ண பாருங்கள், ஓகேவா? அப்போ இந்த டெஸ்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக மஸ்ட்டு. எல்லாரும் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட்டுடைய இன்னொரு உண்மையான நோக்கம் என்னென்னா டைம் மேனேஜ்மெண்ட், சரிங்களா? டைம் மேனேஜ்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எக்ஸாம்ஸ் இங்கே இவ்வளோ எழுதுறது எதுக்காக அப்படின்னா, ஒரு 200 கொஸ்டின் இருக்கக்கூடிய ஒரு தேர்வு எழுதுறீங்க, இங்கே ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறீங்கன்னா அதை எவ்வளவு நேரத்தில் எழுதி முடிக்கிறீங்கிறத செக் பண்ணுங்கள். இதை எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ எழுதுகிற டெஸ்ட்டோட கொஸ்டின்ஸ் எதுவுமே கவர்மெண்ட் எக்ஸாம் எடுக்கிற அதே மாதிரி அப்படியே பிரதிபலிக்க போகிறதில்லை. இது எல்லாமே இப்போ இது ஒரு ப்ராக்டிஸ்க்காக எடுக்கக்கூடிய கொஸ்டின் உங்களுக்கே தெரியும். அப்போ இந்த டெஸ்ட்டுடைய கொஸ்டின் நீங்கள் எப்படி எழுதுவீங்கன்னா, ரொம்ப கம்ஃபர்டபுளான ஜோனில் உட்காந்து எழுதுவீங்க. அதாவது ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் பாட்டுக்கு ஒரு ரூல்ஸே இல்லாமல் எழுதுவீங்க. திடீர்னு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு டிக் பண்ணுவீங்க, ஓகே முடிஞ்சிச்சு அப்படின்பீங்க. ஸோ இது மாதிரிலாம் பண்ணுனா நீங்கள் இந்த டெஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆனால் உண்மையாலுமே அந்த டெஸ்ட்டை எதனால் எழுதுகிறோம் அப்படிங்கிற அந்த உண்மையான நோக்கம் உங்களை அடையாது. ஏன் அப்படின்னா, இந்த டெஸ்ட் அப்படிங்கிறத எதுக்காக அப்படின்னா, ஒன்று டைம் மேனேஜ்மெண்ட். என்ன டைம் மேனேஜ்மெண்ட்டு? இதே 200 கொஷின் தான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகும்போது உங்ககிட்ட இருக்க போகுது. ஆனால் இங்கே எல்லாத்தையும் நல்லா பண்ணிட்டு எதனால் அங்கே போய் உட்கார்ற அன்னைக்கு நமக்கு டைம் பத்த மாட்டேங்குதுங்கிற வார்த்தையை நிறைய பேர் சொல்கிறாங்க. இதை யோசிச்சு பாருங்க. இன்னொன்று, இங்கே எழுதும் போது நமக்கு எல்லா கொஷினும் ஈஸியாக இருக்குது, நம்ம வந்து இல்லை கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லிடுவோம். ஆனால் எக்ஸாமில் போய் உட்காரும் போது அப்படியே எதுவுமே ஆப்போசிட்டாக, அதாவது இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு கொஷின் மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதும் போது அந்த டெஸ்ட்டை மட்டுமே ஒரு ஃபீல் பண்ணி, அதாவது இந்த டெஸ்ட் கொஷின் கஷ்டமா ஈஸியா, இந்த கொஷின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத யோசிக்காதீங்க. அது எல்லாமே உங்களுக்கான ஒரு பயிற்சி மட்டும்தான். இன்னொன்று, அந்த 200 கொஸ்டினை உங்களோட மொபைலில் ஒரு டைமர் ஆன் பண்ணுங்க. கரெக்டாக ஒரு OMR கையில் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் போட்டு கொஸ்டினை கையில் வச்சுக்கோங்க, இல்லை மொபைலில் வச்சுக்கோங்க, எப்படி இருந்தாலும் ஓகே. மேக்ஸிமம் பிரிண்ட் அவுட்டாக கையில் வச்சுக்கோங்க. எதனால் அப்படின்னா, எப்படி ஒரிஜினல் எக்ஸாம் எழுதுவீங்களோ அதே மாதிரி இந்த டெஸ்ட் கொஷின் எல்லாத்தையும் எழுதி பழகிக்கோங்க. சரிங்களா? அப்போ கையில் உங்களுக்கு பிரிண்ட் அவுட் கொஷின், இந்த பக்கம் OMR இருக்கும். மொபைலில் கரெக்டாக, அதாவது 9:30 to 12:30 அப்படிங்கிற டைமில் எக்ஸாம் எழுதுறோம்னா அதே மாதிரி டைமில் ஒரு கூட குறைச்சி 9:30னா ஒரு 10:30க்கு ஆரம்பிக்கிற மாதிரி உங்களுக்கு ஃப்ரீ டைமில் ஆரம்பிங்க. அதுலேருந்து 3 மணி நேரம் டைம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அந்த 3 மணி நேரத்தை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்படி ஒரிஜினல் எக்ஸாம் எழுத போகும்போது அந்த ஹாலை விட்டு வெளியில் போக முடியாது, நம்மளுடைய கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்க முடியாது. அந்த 3 மணி நேரம் அங்கே தான் இருக்கணும், அங்கே தான் உட்காந்து எழுதணும். அதே மாதிரி இருக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டையும் எழுதுங்க. சரிங்களா? இது சும்மா விளையாட்டு கிடையாது, இதுதான் ஒரிஜினல். இதுக்கு தான் நீங்கள் டெஸ்ட்டுங்கிறத எழுதுறீங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு 3 மணி நேரம் அப்படிங்கிற அந்த டெஸ்ட்டை உட்காந்து நீங்கள் எழுதும் போது எவ்வளோ நேரத்தில் தமிழ் அப்படிங்கிறத எழுதி முடிக்கிறீங்க, எவ்வளோ நேரத்தில் ஜிஎஸ் முடிக்கிறீங்க, எவ்வளோ நேரத்தில் மேக்ஸை முடிக்கிறீங்க, இது எல்லாத்தையும் தனித்தனியாக கால்குலேட் பண்ணிக்கிட்டே வாங்க ஒரு ஒரு டெஸ்ட் எழுத போகும்போது. ஓகேவா? இப்படி 3 மணி நேரம் டைமர் ஆன் பண்ணி அந்த 3 மணி நேரத்தில் வேற எங்கேயுமே போகாமல் ஒரு ஒரிஜினல் எக்ஸாம் எழுதுனா எப்படி எழுதுவீங்களோ அதே மாதிரி எழுதுங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் அப்படிங்கிறத உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காகவும் உங்களுடைய கம்ஃபர்டபுள் ஜோனில் இல்லாமல் ஒரு ஒரிஜினல் எக்ஸாமில் எப்படி உட்காருவோமோ அந்த மாதிரியான ஃபிசிக்கலி மென்டலி இது மாதிரி எல்லா விதத்துலையும் உங்களை ரெடி ஆகிறதுக்கு இந்த டெஸ்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். வெறும் மார்க்குக்காக கிடையவே கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் டெஸ்ட்டில் இங்கெல்லாம் வைக்கிற கொஷின், அதாவது ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அந்த டெஸ்ட்டில் எல்லாத்துலேயுமே ஒரு 200 கொஷினோ 100 கொஷினோ இருக்குன்னா 200க்கு 100க்கு 90 கொஷின் அடிச்சிருவாங்க. சில பேர் இல்லைன்னா 100க்கு 100மே அடிப்பாங்க, இல்லையா 100க்கு 50 தான் அடிப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா எல்லாருமே அந்த கொஸ்டினில் எடுக்கக்கூடிய மார்க்கை வச்சு அதோட தன்னை நிப்பாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரிஜினல் எக்ஸாம்னு ஒன்று இருக்குது, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்காது, இதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸுக்காக தான் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்காம அந்த டெஸ்ட்டை மட்டுமே கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. ஓகேவா? இது எல்லாமே உங்களோட ப்ராக்டிஸுக்காக மட்டும்தான். ஓகேவா? அப்போ என்ன ப்ராக்டிஸ்? டைம் மேனேஜ்மெண்ட்டு கரெக்டாக இருக்கணும், கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கக்கூடாது. அந்த 3 மணி நேரங்கிறது நீங்கள் அங்கே தான் உட்காரணும், கரெக்டாக உட்காந்து எக்ஸாம் எழுதணும், எவ்வளோ நேரத்தில் எழுதுறீங்கன்னு பார்க்கணும். சரிங்களா? ஸோ OMRல தான் எழுதணும். நீங்கள் மொபைலில் அப்படியே டிக்கெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா எக்ஸாமில் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்திடலாம். இந்த டைம் சரியில்லை, டைம் கிடைக்கல அப்படிங்கிறதுலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேக்ஸ். தயவு செஞ்சு தமிழையும் மேக்ஸையும் ஒரு 125 கொஷினுக்கு ஒரு 120 கொஷின் போடுற அளவுக்கு ரெடி ஆகிட்டீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடைசி ஒரு மாதம் இதில் தமிழ் மஸ்ட்டு, மேக்ஸ் மஸ்ட்டு. ஏன்னா 75 கொஷின் ஜிஎஸ் அப்படிங்கிறது எங்கேருந்து வேணாலும் எடுப்பாங்க.
ஸ்கூல் புக்குங்கிறது சொல்லுவாங்க, ஆனாலும் அவங்க வெளியிலேருந்து எடுப்பாங்க. ஆனால் தமிழ் மேக்ஸ் அப்படி கிடையாது. தமிழுங்கிறது மெஜாரிட்டி 100க்கு 90க்கு மேலே தமிழ் ஸ்கூல் புக்கில் தான் இருக்கும். ஓகேவா? பிரச்சனையே கிடையாது. மேக்ஸுங்கிறதும் என்ன பண்ணாலும் ஒரே மெத்தடை திரும்பி திரும்பி கேட்பாங்க. அப்போ தமிழ் மேக்ஸுங்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் ஜிஎஸ் அப்படி கிடையாது. நீங்கள் வெளியில தான் போய் படிக்கணும், ஸ்கூல் புக்லையும் படிக்கணும், இருந்தாலும் வெளியிலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அது எங்கேருந்து கேட்பாங்கன்னே தெரியாது. அப்போது ஜிஎஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான். ஆனால் தமிழ் மேக்ஸ் எல்லாருமே மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஷின் 360 டிகிரி. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ப்ரீவியஸ் இயர் கொஷனுக்கும் டெஸ்ட்டுக்கும் ஒரு, அதாவது டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா, அதுக்கு ஒரு சம்மந்தம் இருக்குது. என்ன அப்படின்னா, அதாவது நம்ம டெஸ்ட் எழுத போகும்போது எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்கும். அந்த நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதுறீங்க, ஏதோ ஒரு இடத்துல ஒரு கொஷின் கிடைக்குது, அந்த டெஸ்ட் எழுதுறீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அது ரொம்ப, அதாவது அப்பாடா கஷ்டமான கொஸ்டின் எழுதிட்டோம் அப்படின்னு ஒரு, அது வந்து நல்ல விஷயம்னு நினைக்கிறீங்க. சரி, கொஸ்டின் ஈஸியாக இருக்குது அப்படின்னா, கொஸ்டின் ஈஸியாக இருந்தால் அப்பாடா நம்ம எல்லா மார்க்கும் அடிச்சிட்டோம். அதாவது கஷ்டமாக இருந்தால் மார்க் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம், ஈஸியாக இருந்தால் மார்க் அதிகமாகிட்டு நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உண்மையாலுமே ஒரு கொஸ்டின் அப்படிங்கிறது புக்கில் இருக்கிற கொஸ்டின் கேட்டால் நீங்கள் ஆன்சர் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக ஸ்கூல் புக்கில் இருக்கிறத நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிச்சுட்டு தான் வர போகிறீங்க, அப்போ ஆன்சர் பண்ணிடுவீங்க. சரி, வெளியில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அவுட் சோர்ஸ் எடுத்து இப்போ அந்த டெஸ்ட்டில் வைக்கிறோம் அப்படின்னா அந்த கண்டென்ட் சம்மந்தப்பட்ட ஒரு அவுட் சோர்ஸ் கொஸ்டினை நீங்கள் அட்டன் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த அவுட் சோர்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா அவுட் சோர்ஸ் எங்கே வேணாலும் கேட்கலாம். அப்போ அந்த கொஸ்டின் எடுத்தவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஏரியாவிலேருந்து அந்த கொஸ்டினை கேட்டிருப்பாங்க. அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு அதுக்கு ஆன்சர் தெரியாது. அப்போ என்ன நினைச்சிரும் அப்படின்னா இது ரொம்ப கஷ்டமான கொஸ்டின் அப்படின்னு. அப்போது இந்த மென்டாலிட்டியை நீங்கள் மாற்றிக்கணும். என்ன அப்படின்னா, நமக்கு தெரியாத கொஸ்டின் வந்து அது கஷ்டமான கொஸ்டின், நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் வந்து அது ஈஸியான கொஸ்டின். இந்த விஷயத்தை தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் இங்கே எழுதுகிற எல்லா கொஸ்டினுமே ப்ராக்டிஸுக்கு தான். இது எதுவுமே எக்ஸாமில் அப்படியே கேட்பாங்கன்னு இந்த டெஸ்ட் யாரும் எழுதக்கூடாது. இதுதான் உண்மையாகவே எக்ஸாமுங்கிறது ஒன்று, டெஸ்ட்டுன்னு ஒன்று நடக்கிறதுக்கு காரணமே இதுதான். சரிங்களா? அப்போ நீங்கள் எந்த கொஸ்டின் எழுதினாலும், இப்போ நீங்கள் நிறைய யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் போய் எக்ஸாம்ஸில் எழுதும் போது அங்கே இருக்கிற கொஸ்டின்லாம் ஒன் லைனராக தான் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் கஷ்டமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் அது ஸ்கூல் புக்கில் தான் இருந்திருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. குரூப் ஒன்னுலேயே கடைசியாக நடந்த குரூப் ஒன்ல கூட நிறைய கொஸ்டின் ஸ்கூல் புக் கொஸ்டின் தான். ஆனால் அது கஷ்டமாக இருந்துச்சுன்னு தான் நிறைய பேர் சொன்னாங்க. அப்போ ஏன் அப்படின்னா, இந்த அவுட் சோர்ஸ் கொஸ்டின்னு ஒரு எல்லாரும் நிறைய பேர் தேடி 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 ஸ்கூல் புக்கில் இருக்கிறதே தெளிவாக படிக்காமல் விட்டுறீங்க. ஆனால் உண்மையாலுமே ஸ்கூல் புக்கில் லைன் பை லைனாக நீங்கள் நல்லா படித்து வச்சீங்கன்னா உங்களால் மெஜாரிட்டியாக ஸ்கோர் பண்ண முடியும். அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறது எங்கிருந்து வேணாலும் எடுக்கலாம். அதனால அவுட் சோர்ஸுக்குன்னு நீங்கள் லிமிட்டாக தான் படித்து வச்சுக்க முடியும். அதுக்குன்னு எல்லாத்தையும் அவுட் சோர்ஸ்னு தேடி தேடி உங்களால் படிக்க முடியாது. அப்போ ஒரு கொஸ்டின் இருக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் இருக்குது, உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் இருக்குது அப்படின்னா தெரியாத கொஸ்டினா கஷ்டம், தெரிஞ்ச கொஸ்டினா ஈஸி அப்படிங்கிற மாதிரி பிரிச்சுலாம் பார்க்காதீங்க. கொஸ்டின் அப்படிங்கிறது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒன்று, இன்னொன்று அதை 360 டிகிரியில் படிக்கிறதுக்கு.
ஒரு கொஸ்டினை படிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு எப்போது வந்தது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ இது ஒன் லைனர் கொஸ்டின் தானே. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு எப்போது வந்தது, இது ஒரே லைனில் தான் இருக்கு. கீழே ஆப்ஷன் என்ன இருக்கும்? 1950 ஜனவரி 26. இப்போ இதுதான் ஆன்சர் நமக்கு தெரியும். அப்போ தான் நடைமுறைக்கு வந்துச்சு. அப்போ அந்த கொஸ்டினை அப்படி ஆன்சர் பண்ணிட்டு டெஸ்ட்லாம் எழுதும்போது அது எப்படி படிக்கணும்? அப்போ இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த அந்த டேட்டாவை நம்ம படிச்சிட்டோம். அப்போ இந்திய அரசியலமைப்புங்கிற அந்த விஷயத்தை பற்றின 360 டிகிரி நம்ம படிக்கணும். ஓகேவா? இப்போ ஒத்துழையாமை இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. 1920லேருந்து 22 வரைக்கும் அப்படின்னு இருக்கும். அப்போ இந்த ஒத்துழையாமை இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டதுங்கிறது ஒன்லைனர் கொஸ்டின். அதுக்கு கீழே 1920ங்கிறது ஆன்சர். அப்போ அதுக்கு பேர் ஒன்லைனர் கொஸ்டின் தான். ஆனால் அந்த ஒத்துழையாமை இயக்கம்னா என்னங்கிறத நீங்கள் 360 டிகிரியில் படிக்கணும். ஒத்துழையாமை இயக்கங்கிறது காந்தி ஆரம்பிச்சாரு, 1920 ஆரம்பிச்சு 22ல் முடிஞ்சுது. 1922 சௌரி சௌரா அப்படிங்கிற இடத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தின் விளைவாக ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி வாபஸ் வாங்கிட்டாரு. முடிஞ்சிருச்சா? இதுக்கு பேர் தான் 360ல் படிக்கிறது. இதே மாதிரி ஒரு ஒரு கொஸ்டினையுமே அந்த கொஸ்டின்ல இருக்கிற அந்த கரு, அந்த கண்டென்ட்டை நீங்கள் 360 டிகிரியில் படிக்கணும். இப்படி தான் நீங்கள் கொஸ்டினை அணுகணுமே தவிர்த்து, ஒரு கொஸ்டின் அப்படிங்கிறது ரொம்ப உங்களுக்கு தெரியாத இதாக இருக்குது, ஒரு 4 லைனில் இருக்குன்னா அதுக்கு பேர் வந்து கஷ்டமான கொஸ்டின் கிடையாது, ஈஸியான கொஸ்டின் கிடையாது, சூப்பரான கொஸ்டின் கிடையாது. அது ஒரு கொஸ்டின், அவ்வளோதான். இங்கே பார்க்குற எந்த கொஸ்டினும் அப்படியே உங்களுக்கு எக்ஸாமில் கேட்க போகிறது இல்லைங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ எதனால் இங்கேயே நீங்கள் அப்படி நின்றுறீங்க? அது நிற்கக்கூடாது. உண்மை என்ன அப்படின்னா, ஒரு கொஸ்டின் நீங்கள் ஸ்கூல் புக்கை லைன் பை லைனாக நல்லா படித்து வச்சாலே உங்களால் எல்லா கொஸ்டினையும் அட்டன் பண்ண முடியும். ஸ்கூல் புக்குக்குள்ளே தான் எல்லாத்தையுமே அவங்க ஒழிச்சு வச்சிருப்பாங்க. அவுட் சோர்ஸ் அப்படிங்கிறது ஒரு லிமிட் இல்லாதது. ஸோ அதை நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கலாம், அதுக்குன்னு வெளியில் ரொம்ப போக முடியாது. ஸோ அதனால தயவு செஞ்சு ஒரு கொஸ்டின் இருக்குன்னா அந்த கொஸ்டினுடைய லைனில் இருக்கிற அந்த கண்டென்ட்டை 360ல் படிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு 3 லைன் 2 லைனில் கொஸ்டின் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. கஷ்டமான கொஸ்டின் கஷ்டமான கொஸ்டின் எதுவும் எழுதக்கூடாது. ஏன்னா அப்படி இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. அது என்ன கஷ்டமான கொஸ்டின்? உங்களுக்கு தெரியாத கொஸ்டினாக இருந்தால் அதுக்கு பேர் கஷ்டமான கொஸ்டின். சரி, உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் அது எங்கே இருந்திருக்கும்? அது அவுட் சோர்ஸில் ஏதாவது ஒரு புக்கில் இருந்திருக்கும். அந்த புக்கை நீங்கள் படிச்சிருக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அப்போ ஸ்கூல் புக்கை படிச்சிருவீங்க, அவுட் சோர்ஸில் நிறைய இருக்குது ஒவ்வொன்றுத்துக்கும். அப்போ அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை அவுட் சோர்ஸ் புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 600 பேஜ் இருக்கும். இப்போ ஹிஸ்ட்ரிக்கே அவுட் சோர்ஸ் நிறைய இருக்குது. அவுட் சோர்ஸ் புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 700 பேஜ் இருக்கிற புக் இருக்கும். அதுக்கான அந்த 700 பேஜ் உங்களால் ஃபுல்லாக எடுத்து படிக்க முடியுமா? ஆனால் அந்த 700 பேஜ் இருக்கிற புக்லேருந்து ஒரு அவுட் சோர்ஸ் கொஸ்டின் வந்துருது அப்படின்னா அந்த ஒரு கொஸ்டினுக்காக அந்த புக்கே நீங்கள் உங்களால் படிக்க முடியுமா? அப்படி இல்லை. அப்போது நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிக்கிறத வச்சு அவுட் சோர்ஸில் கேட்கறத மேனேஜ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஸ்கூல் புக்கை லைன் பை லைனாக தெளிவாக படிக்கணும். இதை நீங்கள் செஞ்சாலே உங்களுக்கு போதுமானது. அப்போ இனிமேல் எந்த ஒரு டெஸ்ட் கொஸ்டின் எழுதினாலும் அந்த கொஸ்டினை 360ல் படிங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு மலபார் கிளர்ச்சி எந்த ஆண்டு நடந்தது? 1920-21 காலகட்டம். அப்போது பார்க்கறதுக்கு அது ஒன்லைனர் கொஸ்டின். மலபார் கிளர்ச்சி எப்போது நடந்தது? 1920 to 21. Malabar கிளர்ச்சினா என்னன்னு ஒரு டவுட் வரணும். அப்போ மலபார் கிளர்ச்சினா என்னன்னு போய் படிக்கணும்.
அது எப்போ நடந்துச்சுன்னு படிக்கணும், அது எங்கே நடந்துச்சுன்னு படிக்கணும். முடிஞ்சு போச்சா அப்படியே அடுத்த கொஸ்டின் போயிடணும். இப்படி தான் ஒரு ஒரு டெஸ்ட் கொஸ்டினையும் நீங்கள் 360ல் படிக்கணும். ஆனால் இங்கே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கொஸ்டினை மட்டும்தான் நிறைய இருக்கணும், ஒரு கொஸ்டினே 5 லைனில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இல்லை, இப்படி தான் படிக்கணும், இதுதான் மெத்தடு. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் தயவு செஞ்சு ஒரு கொஸ்டினை பார்க்குறீங்கன்னா அந்த கொஸ்டினில் இருக்கிற அந்த கண்டென்ட், அந்த கொஸ்டினோட ஹீரோ யாரு? மலபார் கிளர்ச்சி எப்போது நடந்தது அப்படின்னா அந்த கொஸ்டினோட ஹீரோ யாருன்னா மலபார் கிளர்ச்சி தான் ஹீரோ. சரிங்களா? ரிசர்வ் வங்கி எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரிசர்வ் வங்கி தான் அந்த கொஸ்டினோட ஹீரோ. இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த கொஸ்டினோட ஹீரோ யாரு, அந்த ஹீரோவை பற்றி 360ல் படிக்கணும். இப்படி நீங்கள் ஒரு ஒரு கொஸ்டினையும் படிச்சு பாருங்க, எவ்வளோ விஷயத்தை நீங்கள் முடிச்சிருப்பீங்கன்னு பாருங்க. சரிங்களா? ஸோ இதை நல்லா கவனமாக பாருங்க. அப்புறம் புக் ரீடிங் லைன் பை லைனாக நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஸ்கூல் புக்குக்குள்ளே தான் அவங்க எல்லாத்தையுமே ஒழிச்சு வச்சிருப்பாங்க. ஸ்கூல் புக்கை லைன் பை லைனாக நீங்கள் படித்து வச்சாலே போதுமானது. ஆனால் புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும், மனப்பாடம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வேலைக்காகாது. ஓகேவா? அதுக்கப்புறம் மார்னிங் ஆர் நைட் ஸ்டடி, அதாவது பகல் டைமில் படிக்கிறத விட ஒன்று நைட் டைம். நிறைய பேருக்கு மார்னிங்கில் எந்திரிச்சு படிக்கிறத விட நைட் டைம் ஃபுல்லாக உட்காந்து படிச்சிருவாங்க, பகலில் தூங்குவாங்க. ஸோ அது மாதிரி ஒன்று நைட் ஸ்டடி லென்த்தாக பண்ணுங்க, இல்லை மார்னிங் ஒரு 4 மணி ஒரு 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஒன்று நைட் ஸ்டடி ரொம்ப நேரம், இல்லை மார்னிங் ஸ்டடி, இந்த மாதிரி ஸ்டடி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அது உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய பேசுங்க, டிஸ்கஷன் பண்ணி படிங்க. அது மட்டும்தான் உங்கள் மனசில் அப்படியே நிற்கும். நீங்கள் ஒரு 100 டெஸ்ட் எழுதுறதுக்கு சமம் வாய் விட்டு இன்னொருத்தங்க கிட்ட பேசுறது, ஒரு கண்டென்ட்டை பற்றி பேசுறது ஒரு 100 டெஸ்ட் எழுதுறதுக்கு சமம். அதனால தான் ஒரு திரைப்படத்தை பற்றி யாராவது ஒருத்தங்க நம்ம ஒரு கண்டென்ட் சொல்கிறாங்க, ஒரு கதை சொல்கிறாங்கன்னா அது ஏன் மறக்க மாட்டேங்குது அப்படின்னா அது ஒரு கதையாக உங்களுக்கு வருது, ஒருத்தவங்க உங்கள்கிட்ட சொல்கிறாங்க. அதே மாதிரி டிஸ்கஷன் பண்ணுங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, இல்லை யாரோ ஒருத்தங்க கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ வங்க பிரிவினை என்னன்னு சொல்ல அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட கேளுங்க. அப்போ அவர் சொல்லுவார், இது மாதிரி 1905 கர்சன் பிரபுன்னு அப்போதைய இந்தியாவுடைய வைசிராயா ஒருத்தர் இருந்தார், அவர் தான் வங்காளத்தை ரெண்டாக பிரிச்சுட்டாரு, கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம்னு, அதுக்கு பேர் தான் வங்க பிரிவினை அப்படின்னு ஒருத்தர் உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. அது இதுவே இந்த வங்க பிரிவினையை புக்கில் அண்டர்லைன் பண்ணி வங்க பிரிவினை என்பது 1905ஆம் ஆண்டு கர்சன் பிரபுவால் செய்யப்பட்டது. எத்தனை டைம் நீங்கள் இதை இப்படி படிச்சிருப்பீங்க. ஆனால் அது ஏன் மைண்டில் நிற்கல? ஏன் அப்படின்னா நீங்களா தனியாக படிக்கிறதை விட இன்னொருத்தங்க பேசுறதை கேட்கணும், இல்லை நீங்கள் பேசணும். இந்த விஷயம் நடக்கிற இடத்துல அங்கே பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டடி மெத்தட் நடக்கும். கண்டிப்பாக டிஸ்கஷன் பண்ணி படிச்சுக்கிட்டே இருங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு இது. இந்த ஒரு மாசத்துல கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு எதுக்காக போடுறோம், டைம் மேனேஜ்மெண்ட்டு கரெக்டாக கம்ஃபர்டபுள் ஜோனில் இல்லாமல் உட்காந்து எழுதணும், சும்மா இஷ்டத்துக்கு எழுதக்கூடாது. அப்புறம் 360ல் ஒரு கொஸ்டினை எப்படி படிக்கணும், ஒரு கொஸ்டின் அப்படிங்கிறத நமக்கு தேவை, அது எவ்வளோ பெரிய கொஸ்டின் அப்படிங்கிறதுல அந்த கொஸ்டினை வச்சு 360ல் எப்படி நம்ம படிக்கணும், அந்த கொஸ்டினோட ஹீரோ யாருங்கிறத கண்டுபிடிக்கிறது எப்படி, புக்கை லைன் பை லைனாக படித்து வச்சுக்கோங்க. தமிழ் மேக்ஸை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, அதுதான் எல்லாரும் உள்ளே போயிடுவாங்க. நீங்கள் ஜிஎஸ்ஸை மட்டும் படிச்சு இந்த பக்கம் விட்டுறாதீங்க, ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ நிறைய பேருக்கு அந்த டிஸ்கஷன் சொன்னேன்ல சார், நிறைய பேர் அது மாதிரி டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு சார் எனக்கு ஆள் இல்லை அந்த மாதிரி பேசுகிறதுக்கு, தனியாக நான் வீட்டில் தான் படிக்கிறேன், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி எங்களுக்கு படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்காக நான் ஒரு விஷயத்தை யோசிச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, ஜேடி ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு பேரில் ஒரு live ஒன்று நடக்கும். அது என்ன live அப்படின்னா, ஒரு புக்கை நான் சொல்லிடுவேன் முன்னாடியே. அதாவது இப்போ 10th book ஐஎன்எம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 10th புக்கோட ஐஎன்எம்ல 10th புக்கில் எத்தனை லெசன் கவர் ஆகும் அப்படின்னா 5 லெசன் தான் கவர் ஆகும். சரிங்களா? மொத்தமே 5 லெசன் தான். மொத்தம் அதில் 10 இருக்கும், அதில் 5 லெசன் தான் நமக்கு சிலபஸில் கவர் ஆகும். இப்போது நான் 10th book INM மட்டும் இப்போ ஜேடி ஸ்டோரியில் இன்றைக்கி live ல பார்க்க போகிறோம் நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த 5 லெசனை வந்து நான் புக்காக கையில் வச்சிருப்பேன். அதாவது புக்கே என்கிட்ட கையில் என்கிட்ட இருக்கும். அந்த புக்கு இங்கே பின்னாடி பிடிஎஃப் நான் ஓப்பன் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? அந்த புக்கில் இருக்கிற ஒரு ஒரு பேஜை திருப்பி அந்த பேஜில் என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத அந்த கொஸ்டினை நான் உங்கள்கிட்ட கேட்பேன். நீங்கள் அதுக்கு live ல எனக்கு ஆன்சர் பண்ணணும். அந்த கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணதுக்கப்புறம் அந்த கொஸ்டினை சுற்றி வேறு என்ன கேட்க வாய்ப்பு இருக்குங்கிறத நான் சொல்லிடுவேன். இது மாதிரி அந்த லெசன்ஸை பேஜ் பை பேஜாக திருப்பி நான் உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஸோ அந்த ஆன்சர் பண்ணும்போதே அதை பற்றி வேறு ஏதாவது கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்காங்கிறதையும் நான் சொல்லிடுவேன். சரிங்களா? இது முழுக்க முழுக்க ஒரு ஸ்டோரி பேஸ்டாக இருக்கும். சரிங்களா? அதாவது நானும் நீங்களும் பேச போகிறோம். இங்கே எழுத்து அப்படிங்கிறத தாண்டி ஒரு பேச்சு கலந்துரையாடல் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ நீங்கள் நான் பேசுகிறத கேட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணும்போது உங்களுக்கு அது நல்லா பதிஞ்சிரும். ஸோ அது உங்களுக்கு மறக்காது, நீங்கள் எழுத வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ இது தனி ட்ராக். இந்த ஜேடி ஸ்டோரி அப்படிங்கிறது ஒரு ட்ராக்காக இருக்கும். ஸோ அதை அப்பப்போ நான் போட்டு ஒரு ஒரு புக்காக கம்ப்ளீட் பண்ணுவேன். இப்போ 10th INM first முடிக்கிறேன் அப்படின்னா அடுத்தது 11th பாலிட்டியாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று. ஆனால் ஏதாவது ஒரு பல்காக ஒன்று எடுத்து அதில் நம்ம லைவாக எடுக்கிற மாதிரி. சரிங்களா? அதாவது நம்ம போர்டில் எழுதி நடத்துவோம், அதுக்கு பேர் ஜேடி ரைடு. ஜேடி நோட்ஸ் அப்படிங்கிறது ஸ்கூல் புக்கை நோட்ஸாக எழுதி நடத்துவோம், அதுக்கு பேர் ஜேடி நோட்ஸு. ஜேடி ஸ்டோரி அப்படின்னா என்னன்னா முழுக்க முழுக்க டிஸ்கஷன். இதுதான் உண்மையாலுமே எல்லாத்தை விடையுமே பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கடைசி ஒரு மாதம், இந்த ஒரு மாசத்துல உங்களுக்கு ஒருத்தங்க கதையாக சொல்கிறத கேட்கும் போது அப்படியே மனசில் பதிஞ்சிரும். இன்னொன்று, அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண போறீங்க. நீங்கள் அதை கேட்டுக்கிட்டு மட்டும் இருக்க மாட்டீங்க, அதுக்கு நீங்கள் லைவ்ல ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ அது உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ரொம்ப ஆக்டிவாக இருங்க, அந்த டைமில் ரொம்ப ஆக்டிவாக இருங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏதோ ஒரு டேட்டா பற்றி நான் கொஸ்டின் கேட்குறேன். சரிங்களா? இந்திய விடுதலை சட்டம் எப்போது நிறைவேற்றப்பட்டதுன்னு கேட்குறேன் அப்படின்னா அது அந்த லெசனில் இருக்குது அப்படின்னா அதை பற்றி நீங்கள் ஆன்சர் பண்ணதுக்கப்புறம் அதில் என்ன கேட்க வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லிட்டு அப்படியே அடுத்த பேஜ், அப்படியே அந்த புக்கு என் கையில் இருக்கும், பின்னாடி நான் பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிடுவேன். ஸோ அந்த பேஜை நான் திருப்பி திருப்பி அதில் ஒரு கொஸ்டின் கேட்பேன், நீங்கள் அதுக்கு எனக்கு லைவ்ல ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். அப்புறம் ஒரு கதை மாதிரி நான் உங்கள்கிட்ட அதை பேசுவேன், நீங்கள் அதை கேட்டுட்டு நீங்களும் என்கிட்ட திரும்ப பேசுகிற மாதிரி அது இருக்கும். ஸோ ஒரு ரொம்ப சூப்பராக ஒரு ஆரோக்கியமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டடி மெத்தடாக இருக்கும். அதுதான் ஒரு முக்கியம். ஏன்னா எவ்வளவோ எழுத்துக்களை தாண்டி பேச்சுக்கள் மறக்கவே மறக்காது. ஸோ அதை பண்ணி தான் ஒரு புதிய முயற்சி அதை ட்ரை பண்ணுறேன். ஸோ அது எப்போ இருக்குங்கிறத லைவில் ஷெடியூல் பண்ணுவாங்க, சரிங்களா? அந்த ஜேடி ஸ்டோரி அப்படின்னாலே முழுக்க முழுக்க Q&A, question and answer. அதாவது அந்த புக்கை சொல்லிடுவேன், அந்த புக்கில் இருக்கிற லெசனை நான் திருப்பி திருப்பி கொஷின் கேட்பேன். நீங்கள் அந்த ஒரு ஒரு பேஜாக, அந்த புக்கோட ஃபஸ்ட்டு பேஜ் இருக்குன்னா அந்த பேஜ்லேருந்து நான் கொஷின் கேட்பேன், அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். நீங்கள் லைவில் ஆன்சர் பண்ணிகிட்டே இருப்பீங்க, கேட்டுட்டு அடுத்த பேஜ். அதாவது அந்த ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா அந்த கேட்ட நான் கொஸ்டின் இருக்குல்ல, அதை வச்சு வேறு என்ன இதில் கேட்க வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நான் சொல்லிடுவேன். இது மாதிரி அப்பப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த முடிக்கலான்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ இது ஒரு ஜேடி ஸ்டோரின்னு ஒரு பக்கம் மூவ் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க, நல்லா படிங்க, டைமை விட்டுறாதீங்க. இன்னும் ஒரு 30 நாள் இருக்குது அப்படின்னு நினைக்காம இன்னும் 30 நாள் இருக்குது, என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற தைரியத்தோடு ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி உங்களை தேடி ரொம்ப சீக்கிரம் வரணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.